ஹாய்! இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மீன் குழம்பை விட மீன் குழம்பே தோற்றுரும் அந்த லெவலில் வந்து ஒரு முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு, ரொம்ப நல்லா வந்திருந்தது. மீன் குழம்பு டேஸ்ட்டே தான் அப்படியே இருந்தது. அவ்வளோ நல்லா முட்டை குழம்பு வந்துச்சு. ஒன்றும் இல்லை, சட்டியில் தான் வச்சேன் நான் இன்றைக்கி. சட்டியில் வச்சுட்டு சரி ஆயில் நல்லா, சட்டி எப்பயுமே நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம ஆயிலே ஊற்ற முடியும். அதுக்கு முன்னாடி ஊற்றிட்டாலும் நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் கடுகு போட முடியும், இல்லைன்னா அது பொரியவே பொரியாது. அதனால் நல்லா சூடு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஆயில் போட்டு நல்லா கடுகு போட்டு வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டேன். எப்பயும் நம்ம மீன் குழம்புக்கு போடுற மாதிரி வெந்தயம் வந்து முட்டை குழம்புக்கும் போடலாம். மீன் குழம்பு டேஸ்ட்டு தான் சொன்னேன் இல்லை நான், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்துச்சு. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு தக்காளியை போட்டு நல்லா வதக்கி, தக்காளி இருக்கிற இடம் தெரியாமல் நல்லா வெந்துடணும். நல்லா மேஷாக போட்டு திருப்பி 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 நல்லா மூடி வச்சு மூடி வச்சு வதக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் நம்ம மீன் குழம்புக்கு என்ன பண்ணுவோம், கரைச்சி ஊற்றி வைப்போம். பட் நான் இப்போ வந்து டேரெக்டாக தான் பண்ணுறேன் இதை. நல்லா வெங்காயம் வதங்கட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சிட்ருக்கேன். நீங்களாம் வந்து முட்டை உடச்சி ஊற்றி வைப்பீங்களா, இல்லை முழுசாக முட்டையை போ வேக வச்சு அதில் போடுவீங்களா? இது என்னமோ வே வேக வச்சு அதில் போடுறதுல வந்து பெரிய டேஸ்ட்டெல்லாம் இருக்காதுங்க. நம்ம வந்து ஆக்சுவலாக தொக்கு பண்ணி முட்டை தொக்கு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வேணா கூட நம்ம சொல்லலாம். ஓரளவுக்கு அதில் தொக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம கீறி போட்டோம்னா இறங்கிடும். பட் ஆனால் குழம்புல வந்து எனக்கு அந்த அளவுக்குலாம் அது டேஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியாது. அதை விட நம்ம இந்த உடச்சி ஊற்றிட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டை வந்து அடிச்சிக்கவே முடியாது. அதுதான் முட்டை குழம்பு, அதுதான் டேஸ்ட்டு. இன்னும் கூட நிறைய பேர் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கலக்கி வேற விட்டுடுறாங்க. நம்ம உடச்சி ஊற்றுறதுலேயே முட்டை வந்து குழம்புல தான் வேக போகுது. அதனால் நம்ம அந்த மாதிரி கலக்க வேண்டியதில்லை. குழம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால் நான் அதை பண்ண மாட்டேன். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளி எப்படி மேஷ் ஆகி வந்துச்சு பாருங்கள். வந்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுட்டு மிளகா பொடி, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகா பொடி இருக்கு இல்லையா, அதை தான் போட்டேன். போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து உப்பு போட்டு புளி நல்லா கரைச்சி வச்சிருந்து ஊற்றி தட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி கொஞ்சம் வதங்கட்டோன்னு அந்த மசாலா உப்பு மிளகா பொடி மஞ்சள் பொடி எல் எல்லாம் நல்லா வதங்கினேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றினேன். அதான் அப்போ தான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் குழம்புலன்றதுக்காக. புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா க எவ்வளோ தேவையான அளவு தண்ணியோ அதை அதை போட்டுட்டு தண்ணியை ஊற்றி விட்டேன். தண்ணி புளி தண்ணியை ஊற்றிட்டு மூடி வச்சாச்சு. மூடி வச்சு நல்லா கொதித்து ஆயில் பிரிஞ்சு வரும் வந்துடும். நமக்கே தெரியும் குழம்பு வந்து கொதிச்சிச்சு நல்லான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா முட்டையை வந்து உடச்சி உடச்சி ஊற்ற வேண்டியதுதான். எப்படி தர தரன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டயத்தில் வந்து நான் முட்டை உடச்சி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். நல்லா முட்டையை வந்து இந்த இந்த குழம்புக்கு வந்து நான் ஆறு முட்டை உடச்சி ஊற்றினேன். அப்படியே ஃபுல்லாக லைனாக ஊற்றிட்டு நடுப்புற ஒன்று ஊற்றிட்டு மூடி வச்சிட்டேன். மூடி வச்சுட்டு திருப்பி கொஞ்சம் கொதிக்கட்டும், திருப்பி திறந்து பார்த்தேன். திருப்பி நல்லா மூடி வச்சேன். அது அழகாக வெந்து தனித்தனியாக முட்டைங்க ஒரு ஒரு முட்டைக்கு தனித்தனியாக வெந்து வந்திருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ சூப்பராக இருந்தது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் வந்து வைப்பேன். சம்டைம்ஸ் வந்து முட்டை வந்து என்ன ஆகும்னா ஒரு மாதிரி கரைஞ்சி போயிடும்.
சரி, இந்த மண் சட்டியில் வைக்க ஆரம்பித்ததுலேருந்து ரொம்ப நல்லா வருது. இந்த மாதிரி நீங்களும் வந்து நான் இப்போ இந்த இந்த சட்டி வாங்கினதுலேருந்து மீன் குழம்பு, முட்டை குழம்பு இதெல்லாம் இதில் தான் வைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க டேஸ்ட்டு. நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அது நல்லா சுண்டும் பார்த்தீங்களா, அது இன்னும் நல்லா டேஸ்ட் கிடைக்குது. இந்த மாதிரி உடச்சி ஆறு முட்டை ஊற்றிட்டேன் இதில். நான் ஊற்றிட்டு மூடி வச்சுட்டேன் பாருங்கள். மூடி வச்சா தான் அது டக்குன்னு முட்டை வேகும். அதனால் மூடி வச்சுட்டு திருப்பியும் திறந்து பார்த்தேன், கொஞ்சம் வெந்துருச்சு. திருப்பி நல்லா வேகட்டும்னு சொல்லி திருப்பியும் மூடி வச்சுருவேன். பாருங்கள், தனித்தனியாக எப்படி அழகாக வந்துருச்சு தெரியுமா முட்டை. அப்படி தனித்தனியாக இருக்கும் ஒரு ஒரு முட்டையும். எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா திக் வேணும்னா கொஞ்சம் நேரம் சுண்ட விடலாம். நான் சட்டின்றதுனால ஆஃப் பண்ணிட்டேன், அதுவே நல்லா டைட் ஆகிடும்னு சொல்லிட்டு. எப்படி தனித்தனியாக முட்டை வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தனியாக முட்டையை வேக வச்சு வெறும் குழம்புல போட்டு சாப்பிடலாம் பிடிக்காது. இப்படி வச்சா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி இப்படி தான் நான் வைக்கிறது. நம்ம ஊற்றின ஆயில் ஃபுல்லாக வெளில வந்துச்சு. ஏன்னா நம்ம அந்த வெங்காயம் தக்காளியோடு போட்ட அந்த மிளகாத்தூள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மசாலா வெளியில் வந்துச்சு. உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை யாரும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.